எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்மளோட சேனலில் வீரயுக நாயகன் Velpari சரித்திரத்தை வந்து நம்ம வந்து இருபது இருபது நிமிஷமாக மொத்த புக்கையும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். வாங்க அடுத்த இருபது நிமிஷத்தை இன்னைக்கு கேட்கலாம்.
பாரி முப்பத்தி எட்டு. கசப்பு கசப்பு கசப்பு. நாக்கின் கீழ் நஞ்சு கசப்பு உமிழ்நீராக ஊறுவதைப் போல கொடுமை எதுவுமே இல்லை. எனவே நாக்கை அசைத்து பேச யாரும் ஆயத்தமாக இல்லை. தீரா கசப்பு அடிநாக்கில் இருந்து ஊறி பெருகி தலையுச்சியில் ஏறிக்கொண்டிருந்தது. கண்கள் பிதுங்கின. மூச்சிழுத்து மொத்த குடலையும் காரி வெளியே துப்ப வேண்டும் போல் இருந்தது. ஒவ்வொருவனும் குரல் வளையை முறுக்கி திருக்கிக் கொண்டிருந்தான். உடல் மட்டும் தேக்கனின் பின்னால் சென்று கொண்டிருந்தது. மற்றபடி எண்ணம் முழுவதும் தொண்டைக்குள் கட்டி நிற்கும் கசப்பில் தான் நிலை கொண்டிருந்தது. தேக்கனின் மனமோ கடைசியாக நடந்து வரும் சிறுவன் அளவனிடமிருந்தது. இவ்வளவு கசப்பையும் மீறி எங்கு போகிறோம் என்று எப்படி அவன் கேட்டான்? நான் சிறுவனாக காடறிய போகும்போது கொடுத்த கசப்பை விழுங்கி இயல்பாக பேச இரு வாரங்கள் ஆகின. ஆனால் இவனால் எப்படி உடனடியாக பேச முடிந்தது என எண்ணிக்கொண்டிருக்கையில் அடுத்த வினாவை கேட்டான் அளவன். கொற்றவையை வணங்கிவிட்டுத்தான் காடறிய செல்ல வேண்டுமா? தேக்கன் கடும் அதிர்ச்சிக்குள்ளானான். கையசைத்து அவனை முன்னால் வர சொன்னான். அளவன் முன்னேறி தேக்கன் அருகில் வந்தான். அவன் தோளில் கை போட்டபடி நடந்தான் தேக்கன். ஏன் விடை சொல்லாமல் வருகிறார் என்று அளவனுக்கு தோன்றியது. தேக்கனின் மனம் சொல்லுக்காக திண்டாடியது. எப்படி கேட்பது என சிந்தித்தபடி கேட்டான். கசப்பு உனக்கு போதவில்லையா? பெருங்கசப்பாகத்தான் இருந்தது. அப்பப்பா, இவ்வளவு கசப்பா கொடுப்பார்கள் என்றான் சிறுவனுக்கே உரிய வேகத்தோடு. தேக்கன் உறைந்து நின்றான். எவ்வளவு பெரும் சொல்லை மிக இயல்பாக பேசிக் கொண்டிருக்கிறான். தேக்கன் நின்றவுடன் மற்றவர்களும் அப்படியே நின்றனர். பற்கள் நரநரவென இறுக கடித்து எச்சிலை துப்ப முடியாமல் துப்பினால் மறுபடியும் ஊறுகிறது. அதன் காட்டம் இன்னும் அதிகமாகவே இருக்கிறது. எனவே என்ன செய்வதென்று தெரியாமல் மற்றவர்களெல்லாம் விழித்து நிற்க அளவன் மட்டும் பேசியபடி இருந்தான். தேக்கன் அவனின் முகத்தை பார்த்தான். எந்த விதமான கடுமையும் இன்றி இயல்பாக இருந்தது. நாக்கை நீட்டு என்றான். அளவன் நாக்கை நீட்டினான். அடிநாக்கில் ஒட்டியிருந்தது மலைவேம்பின் இலை. அதன் பச்சை நிறம் மாறி முழு நீளம் கொண்டிருந்தது. அதன் நுனியை பிடித்து வெளியே எடுத்தான். நீண்ட நேரமாக உற்று பார்த்தான். இலையின் கசப்பு அளவனுக்குள் இறங்குவதற்கு மாறாக அவன் நஞ்சு இலையில் ஏறி இருக்கிறது. திகைப்பு நீங்கி அவன் கண்களை உற்று பார்த்தான் தேக்கன். நீண்ட நேரம் கழித்து உள்ளுக்குள் இருந்த நீல வளையம் பூத்து அடங்கியது. அவனின் பாட்டன் நாகக்குடியை சார்ந்தவன் என்ற நினைவு அப்போதுதான் வந்தது. தேக்கன் மீண்டும் திரும்பி நடக்கத் தொடங்கினான். இப்போது அவனின் கை அளவனின் தோளில் இல்லாமல் தலையின் மேல் இருந்தது. அவனின் உச்சந்தலையை விரல்கள் கோதியபடி மிக இணக்கமாக பிடித்திருந்தன. பகரியின் ஈரல் தின்றே நஞ்சை வெல்லும் ஆற்றல் பெறுகிறோம். ஆனால் பிறப்பிலே அந்த ஆற்றலோடு இருக்கும் வீரர்களை பற்றி முன்னோர்கள் சொல்லி கேட்டிருக்கிறேன். இப்போதுதான் முதன்முறையாக பார்க்கிறேன். ஆதியில் நாகக்குடியினர் பரம்பில் வந்து கலந்தபோது ஐந்து குடும்பங்களாக மட்டுமே இருந்தனர்.
ஆனால் இன்று பரம்பு நாட்டின் பல ஊர்களில் கலந்து சிம்பு வெடித்து பரவியுள்ளனர். அவர்களில் ஆதி ஆற்றலை முழுமையாக கொண்டுள்ள மனிதன் பிறப்பது மிக அரிதுதான். அந்த ஆற்றல் கொண்டவனை இப்போது நான் காடறிய அழைத்து செல்கிறேன். காடறிய புறப்படும் போது மனம் ஆசானாக தன்னை உணர்ந்து கொள்ளும். அதன் பிறகு அது மகிழ்வை உணர்வதில்லை. கவனிப்புகளும் கண்டிப்புகளும் மட்டுமே அதன் பணிகளாக இருக்கும். ஆனால் இம்முறை காடறியும் முதல் நாள் ஆசானாக உணர்ந்த அன்றே மனம் மகிழ்வை உணரத் தொடங்கியுள்ளது என்று தேக்கன் நினைத்துக் கொண்டிருக்கையில் அளவன் கேட்டான், என் கேள்விக்கு இன்னும் விடை சொல்லவில்லை. எந்த கேள்விக்கு? கொற்றவையை வணங்கிவிட்டு தான் காடறிய போக வேண்டுமா? ஆம். ஏன்? காட்டில் நாம் செல்கையில் விலங்குகள் நம் வாசனையை மோந்து ஒதுங்கி சென்று விடுகின்றன. சில விலங்குகள் நாம் எழுப்பும் சிற்றோசையில் விலகி விடுகின்றன. ஆனால் விலகாத இயல்புடைய விலங்குகள் உண்டு. எந்தெந்த விலங்குகள்? குறிப்பிட்ட விலங்குகள் அல்ல, எல்லா விலங்குகளும் குறிப்பிட்ட பருவத்தில் அப்படி செய்கின்றன. ஈன்ற விலங்கு தன் இளம் குட்டியோடு போய்க் கொண்டிருக்கையில் அந்த வழியில் நாம் சென்றால் வாசனையை கண்டோ ஓசையை கேட்டோ விலகாது தாய்மையின் ஆவேசம் கொண்டிருக்கும். மிக வேகமாக நம்மை தாக்க வரும். இயல்பான காலத்தில் இருக்கும் அதன் ஆற்றல் அந்த காலத்தில் பல மடங்கு அதிகரித்திருக்கும். நம்மால் கணிக்கவே முடியாத தாக்குதலாக அது இருக்கும். நாம் மிக கவனமாக இருக்க வேண்டியது ஈன்ற விலங்கிடம்தான் என்று சொன்ன தேக்கன், அதற்காகத்தான் தாய் தெய்வமான கொற்றவையை வணங்குகிறோம் என்றான். பேசியபடி வந்தனர். எவ்வியூரை மிக தள்ளி நடுக்காட்டில் இருக்கும் கொற்றவையின் கூத்துக்களம் நோக்கி போனார்கள். அங்கு உள்ள காவல் வீரர்கள் பகரி வேட்டைக்கு போயிருந்ததால் இன்னும் குடில் திரும்பவில்லை. தேக்கன் மாணவர்களோடு வந்து சேர்ந்தான். கூத்துக்களம் புல் விளைந்து கிடந்தது. பறவைகளின் ஒலி எங்கும் கேட்டது. மெல்லியதாக எதிரொலித்தது தேவவாக்கு விலங்கின் ஒலி. மல் மர அடிவாரத்தில் இருந்த சிறு மேட்டில் கொண்டு வந்த விலங்கு கறியையும் உணவு வகைகளையும் இறக்கி வைத்தான். தாய் தெய்வ வழிபாடுதான் எல்லாவற்றிலும் மூத்தது. கொற்றவை ஈன்ற பிள்ளைதானே முருகன். எனவே ஆதிகாலம் தொட்டு இங்கு வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. வீறு கொண்ட தாய் இவள். நம் மக்களை காக்க எந்தவித போரிலும் நமக்கு வெற்றியை தருபவள். போர் தெய்வம் என போற்றப்படுபவள் என்று சொல்லிக்கொண்டே பொருட்களை படையலிடும் வேலைகளை செய்து கொண்டிருந்தான் தேக்கன். மாணவர்கள் கசப்பை போக்க வழியில்லாமல் திணறிக் கொண்டிருந்தனர். அளவன் மட்டும் தேக்கன் சொல்லும் வேலைகளை இயல்பாக செய்து கொண்டிருந்தான். பறித்து வந்த பழத்தை பெருவிரலால் அமுக்கி கண் அமைத்தான் தேக்கன். நாம் கண்மூடி வழிபடும் போது நமக்காக பார்த்து கொண்டிருப்பவை அவைதான். எனவே வழிபடும் முன் பழங்களுக்கு கண் திறக்க வேண்டும் என்று சொல்லியபடியே கண் திறந்தான். நாம் ஏன் கண் மூடி வழிபட வேண்டும் என்று கேட்டான் அளவன். வேலைகளை செய்து கொண்டே தேக்கன் சொன்னான், கண் மூடினால் இருள் வரும். இருளுக்குள் தானே நம் ஆதி அச்சங்கள் நிலை கொண்டுள்ளன. அவற்றை அங்கேயே வெற்றி கொள்ளும் ஆற்றல் நமக்கு வேண்டுமல்லவா? அதனால்தான் தெய்வங்கள் இருளுக்குள் வந்து இறங்குகின்றன என தேக்கன் முடிக்கும் முன் அவன் அளவன் கூறினான், நான் இருளை கண்டு எப்போதும் அஞ்சியதில்லையே. என்ன மறுமொழி சொல்வதென்று தெரியவில்லை. சரி, நீ வேண்டுமென்றால் கண் திறந்தே வழிபடு என்றார்.
எல்லாவற்றையும் எடுத்து பரப்பும் வேலை முடிந்தது. தேக்கன் கைகளை குவித்து கண்மூடி வழிபட்டான். மாணவர்களும் அதே போல் வழிபட்டனர். அளவன் மட்டும் திறந்த விழிகளோடு கொற்றவையை வணங்கினான். சற்று நேரத்திற்கு பிறகு வழிபாடு முடித்த தேக்கன் படையலிட்ட பொருட்களை எடுத்து மாணவர்களுக்கு தின்ன கொடுத்தான். கசப்பு மட்டுப்படும் என்று சொல்லியபடி கொடுத்ததால் ஒரு கடி அளவு மட்டும் வாங்கி கடித்து கொண்டனர். அதை விழுங்கவே உயிர் போனது. எல்லா பழங்களும் கண் திறந்தே இருந்தன. நீதான் கண் மூடாமல் வழிபட்டவனாயிற்றே, உனக்கு எந்த பழம் தருவது என கேட்டிய கேட்டபடியே கறி துண்டங்களை எடுத்து கொடுத்தான். அளவன் வாங்கி கொண்டான். கண் மூடி வணங்குகையில் நீங்கள் கண்டதென்ன என கேட்டான் தேக்கன். எல்லோர் நினைவுகளுக்குள்ளும் இருந்தது குலநாகினியின் முகம்தான். தாடை உடைவதைப் போல அழுத்தி பிடித்து அந்த முகம் மறைய நாளாகும் என தோன்றியது. யாரும் வாய் திறந்து பேசவில்லை. அளவன் மட்டும் சொன்னான், நான் இரு கண்களை பார்த்தேன். தேக்கன் மீதமிருந்தவற்றை எடுத்து கொடுத்தபடியே கேட்டார், எதனுடைய கண்கள்? தேவவாக்கு விலங்கினுடைய கண்களா அல்லது பறவையின் கண்களா? இரண்டும் அல்ல, அவை மனித கண்கள். மாணவர்கள் அந்த இடம் விட்டு புறப்பட ஆயத்தமாயினர். மனித கண்கள் இதற்குள் எப்படி இருக்கும்? யாரும் உள்நுழைய முடியாத பெரும் மர மரப்புதர் அல்லவா இது? அதுவும் பரம்பின் உச்சியில் என்று சொல்லபடியே அந்த இடம் விட்டு நடக்க தொடங்கினர். கூத்து கிளம்பிட்டு காட்டின் தென் திசை நோக்கி நுழைந்தனர். காடறிதல் என்பது பச்சை மலை தொடரின் எல்லா பகுதிகளையும் அறிந்து வருதல். அதன் தொடக்கம் எப்போதும் தென் தென் திசைதான். திசை அறிதல் பகலில் எளிது, இரவில் அதைவிட எளிது. விண்மீன்களை பார்த்தாலே போதும் என்றான் தேக்கன். இவ்வளவு நேரமும் பேச்சுக்கு ஈடு கொடுத்து பேசி வந்த அளவன் எதுவும் கேட்காமல் இருந்தான். மற்ற மாணவர்கள் கசப்பு கஞ்சி இன்னும் வாய் திறக்காமல் இருந்தனர். அளவன் இந்நேரம் கேள்வி கேட்டிருக்க வேண்டுமே, ஏன் கேட்காமல் இருக்கிறான் என்று குழம்பியபடியே அவனை பார்த்தான். அவன் குனிந்தபடி நடந்து வந்தான். ஏன் பேசாமல் வருகிறாய்? நீங்கள் சொன்னதை பற்றி தான் நினைத்து கொண்டு வந்தேன். திசை அறிதல் பற்றியா? இல்லை. வேறு எதை பற்றி? கண் மூடினால் என்ன நிகழும் என நீங்கள் சொன்னதை நான் நம்பினேன். ஆனால் கண் திறந்ததால் தெரிந்தது என்னவென்று நான் சொன்னதை நீங்கள் நம்பவில்லையே, அதை பற்றி தான். தேக்கன் ஒரு கணம் பதற்றமானான். மனித கண்கள் அந்த மரப்புதருக்குள் எப்படி இருக்க முடியும் என்றான். எப்படி இருக்க முடியும் என்று எனக்கு தெரியாது, ஆனால் இருந்ததை நான் பார்த்தேன் என்றான் அளவன். தேக்கன் சற்றே நிதானம் கொண்டு சிந்தித்தான். நாகக்குடியினரின் பார்வை ஆற்றல் அளவிட முடியாதது என்பது நினைவுக்கு வந்தது. ஆனாலும் அந்த பெரும்புதருக்குள் மனிதர்கள் எப்படி எங்கிருந்து போக முடியும்? சிந்தித்தபடி நின்றான். கேள்விகள் உருவாகிவிட்டால் அவை பதிலின்றி உதிராது. இயல்பாக உதிராத கேள்விகளை உடைத்தால் அவை மீண்டும் தலைக்கும். தேக்கன் முடிவுக்கு வந்தான். ஆசானுடன் மாணவனோ மாணவனுடன் ஆசானோ சொல் மறுத்து பயணிக்க முடியாது. அளவன் கருத்தை அவனே உதிர்த்தாக வேண்டும் என முடிவு செய்த கணத்தில் தேக்கனின் கால்கள் திரும்பின. மீண்டும் மர அடிவாரம் நோக்கி நடந்தனர். இலையில் பரப்பி வைக்கப்பட்ட மீத பழங்கள் அப்படியே இருந்தன. அவை தேவவாக்கு விலங்குக்கு மிக பிடித்த பழங்கள். எனவே அச்சத்தால் உள் மறைந்திருக்கும் தேவவாக்கு விலங்குகள் நாம் அந்த பழங்களை வைத்துவிட்டு போனவுடன் வேக வேகமாக வந்து சாப்பிட்டு சாப்பிட்டிருக்க வேண்டும். ஆனால் இன்று அந்த விலங்கு வந்து பழம் எடுக்கவில்லையே என சிந்தித்தபடியே நின்றான். தேக்கன் சிறிது சிறிது நேரமானது மழைக்காலமாதலால் உள்ளொடுங்கி கிடக்கும் என நினைத்தான். அளவனுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் வேலை கொடுப்போம். நினைவிலிருந்து கசப்பு மறைய உதவியாக இருக்கும் என முடிவு செய்தான். குறிப்பிட்ட இடைவெளியில் எல்லோரையும் மரப்புதருக்குள் போக சொன்னான் தேக்கன். உள்ளே போகும்போது கொடிகளையும் சிறு கொப்புகளையும் வளைத்து ஒன்றோடொன்று முடிச்சிட்டு கொண்டே போங்கள். அப்போதுதான் சரியான வழி பார்த்து வெளியே வர முடியும். இல்லை என்றால் வெளிவர திசை தெரியாமல் மாட்டிக்கொள்வீர்கள். இந்த மரப்புதர் எவ்வியூரின் பாதி அளவு பரப்பு கொண்டது. எனவே மக கவனமாய் போய் திரும்ப வேண்டும் என்றான். நான் சீல்கை அடித்ததும் சென்ற வழியிலேயே வெளியேறுங்கள் என்றான். மாணவர்கள் கவனமாக கேட்டனர். ஒருவேளை வெளிவர முடியாத சிக்கலில் நீங்கள் மாட்டிக்கொண்டால் சீல்கை ஒலி அனு அனுப்புங்கள், நான் உள்ளே வந்து விடுகிறேன்.
மேலேறும் வாசனை நினைவு காட்சிகளை.
கசப்பிலிருந்து எண்ணங்கள் மாறி உள்ளே நுழைவதை பற்றி சிந்திக்க தொடங்கினர். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வழியை காண்பித்தான் தேக்கன். ஆசானின் முதல் பயிற்சி தொடங்கிவிட்டது என்பதை புரிந்து கொண்டனர். இதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களை இயக்க தொடங்கியது. மரம் விலக்கி உள்ளே நுழைந்தனர். சிலருக்கு எளிதாக உள்நுழையும்படி இடைவெளி இருந்தது. சிலருக்கு உள்நுழைவதே கடினமாக இருந்தது. ஆனாலும் அனைவரும் உள்நுழைந்தனர். அளவன் எந்த இடத்தில் மனித கண்களை பார்த்ததாக சொன்னானோ அதை நோக்கி உட்செல்ல அனுப்பப்பட்டான். அவர்கள் செடி கொடிகளை விலக்கி உள்நுழையும் ஓசை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளொடுங்கி போய்க் கொண்டிருந்தது. கார் காலமாதலால் செடி கொடிகளின் அடர்த்தி மிக அதிகமாக இருந்தது. எனவே நுழைந்த சிறிது நேரத்திலேயே பார்வையிலிருந்து மறைந்தனர். தேக்கன் வெளியில் இருந்தபடி மரக்கூட்டத்தை சுற்றி வந்து கொண்டிருந்தான். இந்த முறை பயிற்சி ஏன் உள்ளிருந்து தொடங்குகிறது என மனம் கொற்றவையிடம் கேட்டுக்கொண்டிருந்தது. நேரம் செல்ல செல்ல தான் எடுத்த முடிவு சரிதானா என்று வினா எழத் தொடங்கியது. அளவன் பார்த்தது மனித கண்கள் அல்ல என்று அவனை நம்ப வைக்க எல்லோரையும் உள்ளே அனுப்பியிருக்க வேண்டுமா என தோன்றியது. உள்ளிருந்து பறவைகள் கலையும் ஓசை அவ்வப்போது கேட்டது. தேக்கன் வெளியே காத்திருந்தான். காவல்குடி வீரர்கள் இங்கு இருந்திருந்தால் இந்த சிக்கலே இல்லை. அவர்கள் பகரி வேட்டைக்கு போய் இன்னும் ஏன் திரும்பாமல் இருக்கிறார்கள் என வினாக்கள் நிற்காமல் எழுந்து கொண்டே இருந்தன. தான் எடுத்த முடிவின் மீது இவ்வளவு மறுசிந்தனை இது நாள் வரை வந்ததில்லை. இப்போதே இப்போதே வருகிறது. வயதானால் உறுதிப்பாடு அதிகரிக்கத்தானே வேண்டும். எண்ணங்கள் ஓடியபடி இருக்க பொழுதும் கடந்து கொண்டிருந்தது. உள்ளே சென்றவர்களை வெளியேறி வர சொல்லலாம் என தோன்றியது. குறுங்கட்டி தான் முதலில் உள்ளே போனவன். அவன் போன இடத்திலிருந்து முதல் சீழ்க்கை ஒலியை எழுப்பினான் தேக்கன். அடுத்து ஒவ்வொரு மாணவரும் உள்ளே நுழைந்த இடத்திலிருந்து சீழ்க்கை அடித்தான். சீழ்க்கை ஒலி ஈட்டி போல சல்லன காற்றில் பாய்ந்து செல்லக்கூடியது. அதுவும் தேர்ந்தவனின் அடிநாக்கிலிருந்து கிளம்பும் ஒலி மலை முகட்டுக்கு கூட கேட்கும். தேக்கன் மிகவும் கட்டுப்படுத்தி குறிப்பொலியாக அதை பயன்படுத்தினான். சீழ்க்கை ஒலியை பல்வேறு முறையிலும் ஏற்ற இறக்கத்துடனும் பயன்படுத்தி பழகியவன் அவன். மாணவர்கள் திரும்பும் ஓசை எதுவும் கேட்கிறதா என கவனித்தபடி இருந்தான். அவர்கள் அதிக தொலைவு உள் நுழைந்து விடவில்லை. மூன்று பனை தொலைவை கடந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே வேகமாக வந்து விடுவார்கள் என காத்திருந்தான் தேக்கன். பறவைகள் கலையும் ஒலியும் பிற ஒலி ஓசைகளும் கேட்டபடி இருந்தன. மாணவர்களின் சீழ்க்கை ஒலி எதுவும் கேட்காததால் ஆபத்து எதுவும் இல்லை என்பது புரிந்தது. தேக்கனின் கண்கள் வழி பார்த்து காத்திருந்தன. குறுங்கட்டி தான் முதலில் வெளிவந்தான். மேலெல்லாம் செடி கொடிகள் சுற்றி கிடந்தன. எல்லாவற்றையும் இழுத்து பீத்து கொண்டிருந்தான். அடுத்து சிறிது நேரத்தில் மடுவன் வந்தான். மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கியது. அவனைத் தொடர்ந்து அவுதி வந்தான். ஒருவர் பின் ஒருவராக வெளிவந்தனர். எட்டாவது ஆளாக அளவன் வந்தான். இன்னும் மூன்று பேர் வெளிவர வேண்டியிருந்தது.
அளவன் சொல்ல ஒன்றும் இருக்காது என தேக்கனுக்கு தெரியும். அதனால் வெளிவர வேண்டிய மூன்று பேரை நோக்கியே அவன் கவனம் கொண்டிருந்தான். அவர் கேட்காததினாலேயே புரிந்து கொண்டார் என்பது அளவனுக்கும் தெரிந்தது. அவன் எவ்வளவு முயன்றும் உள்ளுக்குள் யாரும் தட்டுப்படவில்லை. உடலில் அங்குமிங்கும் கிளிப்பட்டாலும் உள்ளுக்குள் சிக்கிக் கொண்டால் இரவெல்லாம் அங்கேயே கிடக்க வேண்டியதாயிருக்கும். பொழுதுக்குள் வெளியேறி வந்தது எல்லோருக்கும் மகிழ்ச்சியை தந்தது. சற்று நேரம் கழித்து இளமன் வந்தான். அவனைத் தொடர்ந்து முடிநாகன் வந்தான். மூத்தவனான கீதானியை தவிர எல்லோரும் வந்துவிட்டார்கள். பொழுதாகி கொண்டிருந்தது. கீதானி உள்ளே நுழைந்த இடத்தில் நின்று புதருக்குள் உற்று பார்த்து கொண்டிருந்தான் தேக்கன். வருவதற்கான ஓசை எதுவும் கேட்கவில்லை. தேக்கன் சற்றே புதர் விலக்கி உள்ளே பார்த்தான். இடைவெளியற்று இருப்பதால் எதுவும் தெரியவில்லை. மீண்டும் ஒரு முறை சீழ்க்கை அடித்தான். மாணவர்கள் எல்லோரும் தேக்கனை உற்று கவனித்துக் கொண்டிருந்தனர். நேரமாகிக் கொண்டிருந்தது. தேக்கனின் முகக்குறிப்பு மாறத் தொடங்கியது. இன்னும் சற்று நேரத்தில் பொழுது மறைந்துவிடும். அதற்குள் அவன் வெளிவந்தால்தான் உண்டு. வர முடியாவிட்டால் அவன் சீழ்க்கை அடித்திருப்பானே. ஏன் அடிக்காமல் இருக்கிறான்? ஒருவேளை விலங்கால் கடுமையாக தாக்கப்பட்டிருப்பானோ? என்ன செய்வது? நாம் உடனே உள்ளே போகலாமா? உள்ளே போனால் எவ்வளவு தொலைவு போவது? இருட்டு விட்டால் வெளியே புற்களுக்கிடையில் விழுந்து கிடப்பவனை தேடுவதே கடினம். இந்த அடர்புதற்குள் எப்படி தேட முடியும்? தேக்கன் முடிவெடுக்க முடியாமல் திணறினான். பறவைகள் அடையும் நேரமாகிவிட்டதால் ஓசை அதிகமாகவே இருந்தது. ஆனாலும் தேக்கன் நம்பிக்கை இழந்து விடவில்லை. மாணவர்களிலேயே கீதானிதான் மூத்தவன், உடல் வலிவில் மிக சிறந்தவன். அவன் எளிதில் விழுந்து விட மாட்டான் என தோன்றியது. ஆனாலும் அவன் ஓசை எழுப்பாமல் இருப்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. மனம் திணறத் தொடங்கியது. எந்த முடிவு எடுத்தாலும் விரைவில் எடுத்தாக வேண்டும். நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. முடிவெடுக்க முடியாத தேக்கனின் தயக்கம் கண் நீண்டு கொண்டிருந்தது. மரங்களில் அடையும் பறவைகளின் ஓசை அதிகமாகிக் கொண்டே இருந்தது. சரி, இனியும் காலம் தாழ்த்த வேண்டாம் என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கும் போது உள்ளுக்குள் இருந்து ஏதோ ஓசை கேட்பது போல் இருந்தது. தேக்கன் கூர்ந்து கவனித்தான். மாணவர்களும் உற்று கவனித்தனர். உள்ளுக்குள் இருந்து செடி கொடிகளை விலக்கி நகரும் ஓசை துல்லியமாக கேட்க தொடங்கியது. அது ஒருவன் நடந்து வரும் ஓசை அல்ல, ஓடி வருபவனின் காலடி ஓசை என புரிய தொடங்கியது. கீதானிதான் ஓடி வருகிறான். ஆனால் ஏன் ஓடி வர வேண்டும்? எதுவும் விலங்கு துரத்துகிறதா? அப்படி என்றால் சீழ்க்கை அடிக்கலாமே. நாம் உடனடியாக உள்ளே போய் உதவ முடியும். ஏன் சீழ்க்கை அடிக்காமல் வருகிறான்? பலவற்றையும் சிந்திக்கும் ஆற்றல் கொண்டவன் தானே அவன். நிதானமாக வராமல் அவசரப்பட்டு ஓடத் தொடங்கினால் செடி கொடிகளை இங்கும் அங்குமாக விலக்கி போகும்போது ஏற்படுத்திவிட்டு போன முடிச்சுகளை பார்க்காமல் விட்டுவிடுவோம். வழி தெரியாமல் உள்ளுக்குள்ளே சுற்ற வேண்டியிருக்கும் என சிந்தித்தபடி பதற்றத்தோடு தேக்கன் நின்று கொண்டிருந்தான். ஓசை நெருங்க தொடங்கியது. அவன் வேகம் மிகவும் கூடியது. எல்லோருக்கும் உள்ளுக்குள் இருந்து கீதானி என்னவாக என்னவாக வெளிவரப்போகிறான் என்ற பதற்றத்தோடு பார்த்து கொண்டிருந்தனர். ஒரு கணத்தில் மர இடைவெளிகளை பீத்து கொண்டு வெளியே விழுந்தான் கீதானி.
அவன் மேல் நூற்றுக்கணக்கான கொடிகள் சுற்றி கிடந்தன. ஓடிப்போய் சூழ்ந்தனர் மாணவர்கள். மரத்துக்குள்ளிருந்து அவன் வந்த திசை நோக்கி முழு ஆவேசத்தோடு மறித்து நின்றான் தேக்கன். உள்ளுக்குள்ளிருந்து எந்த விலங்கு வந்தாலும் ஒரே அடியில் வீழ்த்தும் வெறி கொண்டு நின்றான் தேக்கன். வெளியில் வந்து விழுந்த வேகத்தில் ஏதோ சொல்ல வந்தான் கீதானி. கசப்பு தொண்டையில் நஞ்சாய் இறங்கிக் கொண்டிருந்தது. அதையும் மீறி தேக்கனை கூப்பிடு என்று மரத்தை பார்த்து கொண்டிருந்தவனை கைகாட்டி சொன்னான். மாணவர்கள் தேக்கனை உடனே அழைத்தனர். உள்ளுக்குள் இருந்து பார்வை விலக்காமல் அரை மனதோடு கீதானியின் அருகில் வந்தான் தேக்கன். அவரை பார்த்து மூச்சிறைக்க சொன்னான். அவர்கள் வெளியேறுகிறார்கள். தேக்கனுக்கு அவன் சொல்வது புரியவில்லை. கீதானியால் தெளிவாக பேச முடியவில்லை. உள்ளுக்குள் ஏதோ பிரச்சனை, அதை பற்றி சொல்கிறான் என்பது மட்டும் புரிந்தது. அவன் வெளியேறிய பாதையிலிருந்து ஏதோ ஒன்று வரப்போகிறது என்று தோன்றியது. கீதானியும் மரத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான் தேக்கன். தான் சொல்ல வருவது தேக்கனுக்கு புரியவில்லை என்பது கீதானிக்கு தெளிவாக விளங்கியது. மூச்சிறப்பை முயற்சி கொண்டு கட்டுப்படுத்தியபடி நஞ்சு கசப்பை எவ்வளவு குடித்தாலும் பரவாயில்லை என முடிவெடுத்து கத்தினான். கிழவா, அவர்கள் எதிர் திசையில் வெளியேறி ஓடுகிறார்கள். தேக்கன் அதிர்ச்சி அடைந்தான். அளவனுக்கு புரிய தொடங்கியது. சொல்லி முடித்த கீதானி கசப்பின் கொடுமையை தாங்க முடியாமல் சுற்றியிருந்த செடி கொடிகளை வாயில் போட்டு அமுக்கி கடித்தான். கண்கள் பிதுங்கி நீர் தாரை தாரையாக வழிந்து கொண்டிருந்தது. தேக்கனின் கைகள் முதன்முறையாக நடுங்கின. அவன் சொல்ல வருவதை அறிவு நம்ப மறுத்தது. ஆனால் இனியும் நம்பாமல் இருக்க முடியாது. பன்றியின் கிடைவாய் கொம்பை இரு உள்ளங்கைகளிலும் இறுக்கி பிடித்தபடி மரக்கூட்டத்தின் பின்புறம் நோக்கி ஓடத் தொடங்கினான் தேக்கன். வாய் பிளந்து அவன் கத்திய ஓசையில் மரம் எங்கும் இருந்த பறவைகள் படபடத்தன. நாமும் அவரை பின் தொடரலாம் என மாணவர்கள் எழுந்தபோது அவர்களின் பார்வையிலிருந்து தேக்கன் மறைந்து நீண்ட நேரமாகி இருந்தது. பாரி முப்பத்தி ஒன்பது. கொற்றவை கூத்து நடைபெறும் பெரும் மரப்புதரின் பின்புறம் நோக்கி ஓடினான் தேக்கன். எவ்வியூரின் பாதி அளவு பரப்பை கொண்ட அடர் மரத்தோப்பின் பின்வட்டத்தை வேகமாக கடந்து கொண்டிருந்தன அவனுடைய கால்கள். மரத்தோப்பு முடிந்து காட்டின் சரிவு பகுதி தொடங்கும் இடம் மிக குறுகிய அளவு குறுகிய அளவினை கொண்டது. அதில் ஓடிக்கொண்டிருந்த தேக்கனின் வேகம் யாரும் பார்த்தறிய முடியாத ஒன்று. தேக்கன் ஓடத் தொடங்கிய பொழுது மாணவர்கள் சிலர் உடனெழுந்து பின்னர் ஓடினர். சிலர் மட்டும் கீதானிக்கு உதவி செய்து கொண்டிருந்தனர். கீதானி சற்றே மூச்சு வாங்கி இளைப்பாறினான். அவனது வாய் முணுமுணுக்க நினைத்தது. ஆனால் கசப்பு அதனை அனுமதிக்கவில்லை. ஆனாலும் சொற்கள் உள்ளுக்குள் உருண்டு கொண்டே இருந்தன. அவர்கள் நம்மை போன்ற மனிதர்கள் அல்ல, பார்க்கவே அச்சந்தரும் உருவத்தினராக இருந்தனர். இங்கும் அங்குமாக ஓடிய தேக்கனால் அவர்களை தோப்பை விட்டு எப்பக்கம் வெளியேறினார்கள் என்பதை தெரிந்து கொள்ள முடியவில்லை. யார் அவர்கள்? எத்தனை பேர்? பரம்பு மலையில் இவ்வளவு தொலைவு அவர்களால் எப்படி ஊடுருவ முடிந்தது? ஏன் இங்கு வந்தார்கள்? வினாக்கள் மண்டையை துளைத்துக் கொண்டிருந்தன. பதற்றம் அதிகமாகிக் கொண்டிருந்தது. வெளியேறிய தடம் எதுவும் மண்ணில் தெரியவில்லை. மீண்டும் கீதானியை விசாரிக்கலாமா என்று தோன்றியது. சட்டென பிடிபட்டவனாய் அருகில் இருந்த நாங்கில் மரத்தின் மீது ஏறினான். கொப்புகளை பிடித்து வேக வேகமாக உச்சி கிளைக்கு போனான். நார்ச்சத்து அதிகமுள்ள மரமாதலால் தேக்கனை கிளையின் நுனி வரை அது அனுமதித்தது. மர இலைகளை தாண்டி அவன் தலை வெளியில் நீண்டது. கண்ணெதிரே மலைச்சரிவின் பள்ளம் முடியும் இடத்தில் சிற்றாறு ஓடிக்கொண்டிருந்தது. அதனை கடந்தால் ஆதிமலையின் தொடுக்கம். நான்கு மடிப்புகளை கொண்டது ஆதிமலை.
மரத்தோப்புக்குள் இருந்து வெளியேறியவர்கள் சிற்றாற்றை கடந்திருக்க முடியாது. பொழுது மறைய இன்னும் சிறிது நேரமே இருந்தது. அவர்கள் சிற்றாற்றை கடந்து ஆதிமலைக்கு உள்ளே நுழைவதை இங்கிருந்து துல்லியமாய் பார்த்து விடலாம். அவர்கள் எத்தனை பேர் என்பதனை அறிய தேக்கன் கண்கள் அலைமோதி கொண்டிருந்தன. ஆற்றின் ஒரு முனையில் இருந்து மறுமுனை நோக்கி கண்களை ஓட விட்டு கொண்டிருந்தான். மெல்லிய காற்றில் மரம் கொப்பு அசைந்தாடியது. மிக கவனமாக நுனிக்கொப்பில் நின்று கொண்டிருந்தான். கொப்பின் கவட்டையை விரல்கள் பற்றியிருக்க உடலின் எடையை காற்றில் ஏற்றி கண்களை ஓடவிட்டு கொண்டிருந்தான். அவர்கள் இங்கிருந்து போனால் ஆற்றின் எவ்விடத்தை கடப்பார்கள் என்று அவன் எதிர்பார்த்த இடத்தை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான். ஆனால் வேறு திசையில் சிலர் ஆற்றை கடப்பது தெரிந்தது. தேக்கனின் கண்கள் உற்று நோக்கின. வந்துள்ளவர்கள் ஐந்து பேர். ஒவ்வொருவரும் முதுகுக்கு பின்னால் நீள் வடிவில் குழல் போன்ற நரம்பு கூடையை கட்டியிருந்தனர். அதனை சுமந்தபடி படு வேகமாக ஆற்றை கடந்து ஆதிமலையின் முதற்குன்றுக்குள் நுழைந்தனர். மரத்திலிருந்து தாவி குதித்து அவர்களை கொன்று வீச வேண்டும் என்று மனம் துடித்தது. ஆனால் பதற்றப்படாமல் கவனமாக பார்த்தான். வேறு யாரும் பின் தொடர்கிறார்களா என்று சிறிது நேரம் கவனித்தான். யாரும் பின்தொடரவில்லை. வெறும் ஐந்து பேர் இத்தனை மலைகளை கடந்து இவ்விடம் வந்து உயிரோடு திரும்பி செல்கின்றனர். கண்கள் பார்ப்பதை மனம் ஏற்றுக்கொள்ள மறுத்தது. ஆனாலும் நம்புவதை தவிர வேறு வழி இல்லை. மரத்திலிருந்து வேகமாக நழுவியபடி கீழிறங்கினான். பொழுது சாய்ந்து கொண்டிருந்தது. மாணவர்கள் எல்லோரும் மர அடிவாரம் வந்து அண்ணாந்து பார்த்தபடி நின்றிருந்தனர். எல்லோர் கண்களிலும் பெரும் பதற்றம் இருந்தது. ஆசான் சொல்லப்போகும் வார்த்தையை எதிர்பார்த்திருந்தனர். இறங்கிய வேகத்தில் தேக்கன் சொன்னான், அவர்கள் ஆதிமலையின் வலப்புறம் நோக்கி ஓடுகிறார்கள். பரம்பு மலையின் தன்மை அவர்களுக்கு தெரியவில்லை. வலப்புறம் நோக்கி ஓடும் அவர்கள் மற்ற கடவின் வழியாக தான் முதற்குன்றை தாண்ட வேண்டும். இங்கிருந்து குறுக்கு வழியில் போனால் அவர்களுக்கு வெகு முன்னரே நாம் போய்விடலாம். கடவை தாண்டும் பொழுது ஒருவனின் உயிரும் உடலிலிருந்து மிஞ்சக்கூடாது என்று சொல்லியபடி வெறி கொண்டு கிளம்பினான் தேக்கன். மாணவர்கள் அவனோடு ஓடத் தொடங்கினர். ஓடிக்கொண்டே தேக்கன் கேட்டான், மச்ச கடவுக்கு செல்லும் வழி யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும் என்றான் முடிநாகன். அவசரத்தில் வாய் திறந்ததால் குடம் நஞ்சு உள்ளே கொட்டியது. தாங்க முடியாமல் ஓடிக்கொண்டே காரி துப்பினான். கீதானியும் அளவனும் என்னை பின்தொடர முயலுங்கள். மற்றவர்கள் முடிநாகனோடு இணைந்து வாருங்கள். நீங்கள் வரும் பொழுது அவர்களை மண்ணோடு மண்ணாக சாய்த்து வைத்திருப்போம் என்று அவன் சொல்லிய பொழுது கால்கள் புரவியின் வேகம் கொண்டன. காட்டில் ஓடுவது சிறந்த கலை. கொடிகளை தாண்டவும் முன் காலை மட்டும் ஊன்றவும்.
இதோட பரம்பு மலையின் நாயகன் இயற்கையின் நண்பன் வேள்பாரியோட நம்ம பண்ணிகிட்ருக்கிற பயணத்தை, இன்றைக்கான பயணத்தை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma with R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.